வாமன அவதார மூர்த்தி உருவில சிறியதாக இருந்தார். கீர்த்தியில மிக பெரியவர், மூவுலகை அளந்தவர். விருட்சத்தை போல வளர்ந்து நின்ற பக்தனுடைய அகங்காரம் என்ற களங்கத்தை நொடி பொழுதல இல்லாத ஒழித்து ஆட்கொண்ட கருணாமூர்த்தி. நெறி தவறாத மாந்தர் இருக்கும் இடத்துல திங்களுக்கு 3 முறை மாறி பொழிந்து வளம் பெருகி எங்கும் இன்பம் நிறையுது. இவையெல்லாம் தவமும் சீலமும் நோன்பும் வழங்குற ஆகச் சிறந்த பயன்கள். ஞானிகளாலேயும் தவசீலர்களாலேயும் ஆடம்பரமில்லாத எளிய வாழ்வு வாழும் இல்லத்தவர்களாலும் செய்யப்படும் பூஜை நெறிமுறைகள் நோன்புகளெல்லாம் நேர்மறை அதிர்வுகளை எழுப்பி சுற்றுப்புறத்தை மாசற்றதாக்கி இறையருளை வாரி இறைக்குது. தினமும் உத்தமன் பேர் பாடி நிற்கும் இவங்க தான் பெரிய பரோபகாரிகள். பிரபஞ்சத்துல உயர்ந்தோங்கி நிற்பவன் இறைவன். அவனே உலகுக்கு படியளப்பவன். அவன் பெயரை கொண்டாடினா நமக்கும் படியளப்பான். திங்கள் மும்மாரி பெய்து நீர்வளம் பெருகி இயற்கை வளம் கொழிக்கும். அவ்வாறு செழித்த நிலத்துல பசுமைக்கு பஞ்சமே இல்லை. செழுமையான நெற்பயிர்களுக்கு பாய்ச்சிய நீரில மீன்கள் நீந்தி விளையாடுது. வளமான நிலத்துல அழகிய குவளை மலர்கள் அலர்ந்திருக்குது. அதுல வண்டுகள் மயங்கி இருக்குது. ஆவின் வள்ளல் மடி நிரம்ப சுரந்து பால் பெருகி குடங்களெல்லாம் நிறையுது. செல்வ வளம் பெருகியதால வயிறும் மனமும் திருப்தியுறுகிறது. நோன்பு நீராடிய பலனால் சுற்றுச்சூழலும் மாசற்று துலங்குகிறது. மண் வளம் பெருகியதோடன்றி அகத்து மாசும் நீங்கி மனவளமும் வாய்க்கப் பெறுகிறோம். நீங்காத செல்வமான பக்தியும் ஞானமும் மெல்ல மெல்ல பெருகுது. இன்றைய வாழ்க்கை முறையையும் இயற்கை சீர்கேடுகளையும் இந்த பாடல் போற்றும் வளமையோடு ஒப்பிட்டு பார்த்தா எதையெல்லாம் நாம இழந்திருக்கிறோம் என்பது புரியும். பாசுரம் சொல்லி நிறைவு செய்வோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
ongiulagalandha உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள புகுவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பவாய்.